Hello friends, Kerala lottery 25/11/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. நம்ம இப்போ 25ஆந்தேதி ரிசல்ட்டு தான் பார்க்க போகிறோம். 846 அடிச்சிருக்காங்க. அதாவது வந்து நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்துருந்தோம். ஏ போர்டை பொறுத்தவரை 3 8 4 இல்லாமல் நாளைக்கு 100% ஆட்டமே இருக்காதுன்னு சொல்லி தான் நம்ம கொடுத்துருந்தோம். நமக்கு ஏ போர்டை பொறுத்தவரை 8 ஒரு சூப்பரான வெற்றி. நமக்கு இப்போதைக்கு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபுல் வின்னிங் தான் நமக்கு இப்போதைக்கு தேவை. 3D பொறுத்தவரை 849 கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 846, ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் ஆட்டமே மாறி போச்சு. 856 கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 846. இது பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி 2 முழு வெற்றி வந்து நமக்கு மிஸ் ஆகி போச்சு கெஸ்ஸிங். ஏன்னா பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரிசல்ட்டு கொஞ்சம் பேட்டர்னை மாற்றி மாற்றி தான் நண்பா அடிக்கிறாங்க, உங்களுக்கே தெரியும். அதாவது நம்ம நண்பர்களே நிறைய பேர் பார்த்திங்கனாக்கா நல்லா கெஸ் பண்ணுறவங்களே வந்து நிறைய போட்டு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதுங்கிற ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. ஓகே, ஒன்றும் கவலைப்படாதீங்க நண்பா, நம்ம கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல முழு வெற்றியை கொடுத்துருவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். 27, 28 அந்த 2 நாளில் நம்ம கண்டிப்பாக ஒரு முழு வெற்றி கொடுத்துட்றோம். மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம என்ன சொல்ல வரோங்கிறது உங்களுக்கு வந்து நல்லா தெளிவாக புரிய வரும். புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம 8 கண்டிப்பாக வரும்னு சொல்லி பாஸ் தான் நேற்றே போட்டு நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு 8 ஒரு அருமையான வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஆல் போர்டில் 4 சூப்பரான வெற்றி நண்பா. இன்றைக்கி ஆல் போர்டில் 2 நம்பர் தட்டி தூக்கிட்டோம். ஓகே நண்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம கூடிய சீக்கிரமே நாளைக்கே முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லா கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ஓகே, நம்ம 26ஆம் தேதி கெஸ்ஸிங்கை பார்ப்போம். Kerala lottery 26/11/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏ போர்டை பொறுத்தவரை 9 3 2 இல்லாமல் நாளைக்கு ஆட்டம் இருக்காது. உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. பி போர்டை பொறுத்தவரை 4 6 7, சி போர்டை பொறுத்தவரை 1 5 8. நண்பா KLDR book பண்ணுற நண்பர்கள் 63 83 34 40 58. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும். உங்களுக்கு என்ன ப்ரைஸுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேம் புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து 3D 4D வந்து ஆஃபர் இருக்குது, அதை பயன்படுத்திக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் நண்பா. ஏபி பொறுத்தவரை 37 96 24 94. பிசி பொறுத்தவரை 78 45 68 71. ஏசி பொறுத்தவரை 28 25 91 35. 3D box கொடுத்துருக்கோம் பாருங்கள் நண்பா, கொஞ்சம் கலந்து தான் கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் வந்து நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. நாளைக்கு கண்டிப்பாக நமக்கு வந்து வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு அதிக அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து நம்ம வீடியோவில் இருக்கிற நம்பரை எடுத்து நீங்கள் தாராளமாக ப்ளே பண்ணிக்கலாம்.
376. ஏன்னா நம்ம காரணம் எல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டோம். உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. 376, 581, 372, 572, 345, 726, 310, 723, 311, 794, 348, 761. 3D பொறுத்தவரை நம்ம கொஞ்சம் இன்றைக்கி நம்பர் அதிகமாக தான் நண்பா கொடுத்துருப்போம். உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து வெற்றி கொடுத்தே ஆகணும் நம்ம மக்களுக்கு வேண்டி. ஏன்னா நிறைய பேர் வந்து அதிக அதிகமாக வந்து ப்ளே பண்ணி நிறையா இது பலன் இல்லாமல் அந்த மாதிரிலாம் போயிடுது. அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம வெற்றி கொடுத்தே ஆவோம். நீங்கள் நம்மளை நம்பலாம். நம்மளை நம்பி நம்மளோட கெஸ்ஸிங்கையும் பார்க்கலாம். நம்மளோட சேனலையும் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். 276, 941, 743, 265, 937, 766, 217, 982, 730. ஆல் போர்டை பொறுத்தவரை 7 9 2 1 இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே கிடையாது நண்பா. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருக்கிற நம்பர் மட்டும் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நல்ல ஒரு வெற்றியோடு சந்திக்கலாம் நண்பா.